ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அம்மாச்சிக்கு வந்து உடம்பு முடியலை, வயசாயிடுச்சுல, அதனால உடம்பு முடியலை. இங்கே அம்மா வீட்டில் தான் இருக்காங்க அம்மாச்சி. இங்கே அங்கே ஆஸ்பத்திரிலாம் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லாதனால இங்கே நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. அண்ணன் தான் ஹாஸ்பிட்டல்லாம் அழைச்சிட்டு போயிட்டுருக்கான். அதான் நான் வந்துட்டு அண்ணன் முதல்ல முதல்ல உடம்பு முடியாத அன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தேன். இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அம்மாச்சியை பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு வருவோம். வாங்க போகலாமா?
Amala தான் பைக் ஓட்ட போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆடு ஃபுல்லாக கொல்ல கொள்ள தான் நிற்கிது எல்லாம். என்ன பண்ணுறது?
இங்கே பாருங்க, அதான் எங்கள் வீடு. வந்துட்டோம், வந்தாச்சு. எங்கள் தெரு தான் பாருங்க, தெரு தான். ஆர்ச்சி போயிருக்காங்க, வாங்கிட்டு பாருங்க. எங்கள் தெரு, எங்கள் ஊர் கடை தெரு காமிக்கிறேன். இதுதாங்க எங்கள் ஊர். டெய்லியும் இப்படியே தான் போவோம் வருவோம். ஆமாம், இந்த வயலெல்லாம் நான் களை எடுத்திருக்கேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த வயல்லலாம் எங்கள் ஊர் கோயில். ஆமாம், இது எங்கள் ஊர். ஆமாம், எங்கள் ஊர் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா எங்கள் ஊர்? எவ்வளோ கடை இருக்கு பாருங்க. எவ்வளோ கடையெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள் உங்கள் ஊரில்?
ஒயின் ஷாப் இருக்கு, அதை சொல்லு.
எங்கள் ஊரில் எல்லா கடையும் இருக்கு, அதுவும் இருக்கு. பழம்லாம் வாங்கியாச்சு.
வீடியோ எடுத்துக்கிறாரியா?
சொல்லு,
இதை எவ்வளோ அடி தெரியுமா? Amala நம்மகிட்ட அடிச்சு விட்டது போகுது.
யார் அடிச்சது?
யாரு?
இந்தாதான்
ஆ இங்கே கூட்டிட்டு வா, வெளில கூட்டிட்டு வா.
எதுக்கு
அவ்வளோ அடி அவங்கள.
அடிக்குதா உன்னைய?
இங்க வா, வெளில வா.
எத்த உடம்பு பரவாயில்லையா?
ஆ ஆ தேவையில்ல.
அதான் சொன்னேன்னு ஆர்ச்சி வந்து செழிப்பாயிட்டு.
ஆத்தாவுக்கு போகச்சும் உன் முகம் செழிப்பாயிட்ட.
இந்தாம்மா புடி புடி.
தேவையில்ல வா.
சரி, எதுக்கு அடிச்சியா? அத்தை எதுக்கு அடிச்ச?
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க புள்ள டிஸ்டர்ப் பண்றாங்க போய், அதுதான் கோவப்பட்ட.
ஆ அதுக்கு அடிப்பியா?
இந்த நீ ஒண்ணு ஆத்தா ஒன்று எடுத்துக்கட்டும்.
ம்
அச்சோ, இங்க பாரு, உனக்கு முட்டாய் இல்லையா?
ஆ சரி.
ம்
இங்க பாரு.
தங்கச்சிக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ம்
அத்தையே போட்டு அடிக்கிறது கொடுக்க வேணாம்.
சரி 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 சரி
எதுக்கு
ஆ
சரி சரி சரி.
அடிச்சிச்சு? எதுக்கு அடிச்சிச்சு?
வீடியோ எடுக்கிறாங்க.
ஏன்டா அத்தை அடிச்ச?
உட்காரு.
சேர்ல உட்கார்.
சரி, நான் சேர்ல உட்காரு. இந்தாம்மா, நீ உட்காருறீங்களா?
ம்
சேர்ல உட்காருங்க. மாமாவுக்கு சேர் விட்றா, உட்காரட்டும்.
மாமா வந்திருக்காங்க, வாங்கன்னு சொல்லு.
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுவேடா, ஹாய் சொல்லுடா,
ஹாய் சொல்லு.
ஹாய்.
சிரிப்பாத.
ஹாய் சொல்லுமா. இந்த மட்டும் வீடியோ எடுத்து அதை பார்க்கணும்.
ம், யார் உங்களையா?
ம்
எங்களை
அது தரையை போய் எடுக்குது.
ஆ
ம்
நாங்க டீ குடிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆ
செல்லு வச்சிருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க வீடியோ.
ஆ, வீடியோ எடுத்தியாடா?
இந்த அவங்க அப்பா அப்படி க்ளோஸ் அப்ல இப்படி வந்து வெளில போகும்ல, அதே மாதிரி தரையை வந்து கிட்ட வந்து வெளில எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
மாமிஜி அந்த அக்கா சொல்லுது, அவங்களாம் அப்படி சொல்லுங்க, மேலே வீடியோ எடுப்பாங்க தான் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ.
ஆ
சரி, உடம்பு பரவாயில்ல.
வாங்கண்ணா, வந்து உட்காருங்க, வாங்க.
ஹார்லிக்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. ஹார்லிக்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு அக்காவுக்கு.
நிலா நிலா, அது பரிசு எடுடா, அத்தைக்கு தோடு கொடுப்போம்.
அக்கா வாங்கிட்டு அம்மா பெட்டி இது.
எங்க சொம்பு இருக்குது?
எல்லாம் எங்க வர்றா?
அதனாலதான் நான் வாங்கல ஹார்லிக்ஸ். வீட்டுக்கு வந்தாச்சு.
ஃபோன் எப்படி
நிலா என்ன மட்டும் விளையாண்டு அழுது தூங்கிடுச்சு நிலா.
ஃபைவ்.
என்ன வருது? வாங்க இங்க வாங்க.
இங்க ஒரு வீடு இருக்கிறதே தெரியல போல இருக்குடி.
அதானே எங்க வீடு லாஸ்டா இருக்கு, வரலாம் இங்க.
அந்த பையன் காது விழாது அவருக்கு.
வர்றாரா? ஐஸ் வண்டி வாங்க. கூப்பிடுக்கா.
இது போவோம். அவளா ஆனந்தனைக்கு நைட்ல அவனும் துண்டு துவைப்பானா?
இல்ல வாடா, ஐஸ் வாங்க. ஏய் வந்துட்டான் பாரு.
இப்போ சவுண்டு கேட்டு வந்து வருது.
வாடா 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 வாடா.
பையா தம்பி தம்பி,
இது என்னடா இவன் தொட்டில தூங்குன புள்ள
தூங்குன புள்ள அதுவா எழும்பி வருதா?
தெரியல, அம்மாவுக்கு தெரியல போல.
ஆ
இந்த
என்னடா
அதுவா எந்திரிச்சு வந்துச்சா?
பஞ்சு மிட்டாய்
மணி சவுண்டு, பஞ்சு மிட்டாய் சவுண்டு கேட்டு ஓடியாந்துருக்கு.
யார் வந்தது? மணி சவுண்டுக்கு தான். வாங்க வாங்க, பஞ்சு மிட்டாய்
நம்ம அதுக்கு ஒரு வரமாட்டாரா?
பஞ்சு மிட்டாய். எதுடா வேணும் அம்மா உனக்கு? எது வேணும்? எது வேணும்? தூங்குற புள்ள மணி சவுண்டு கேட்டு ஓடியாருது பாருங்க.
அவளா சின்ன 10 ரூபாய்க்கு தான் தருவாம்பாங்க.
ம் ம்
ரெண்டு சுருளா போட்டு 5 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
சுருள் கணக்கு தான். அப்படியெல்லாம் வாங்கின காலம் இருக்குல்ல.
நான் இப்போ வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்த மாதிரி மகிழ்வு அப்போ அப்படி வாங்கி கொடுக்குறது.
ஆ நீனும் ரெண்டு சுருளா போட்டு உனக்கு ரெண்டு இன்னொன்று கொடுக்க, ரெண்டு கொடுக்க.
வேற வேற சுருள் முன்னெல்லாம் சுருள் பெருசாக இருக்கும், இப்போ சுருள் கம்மியாக இருக்கும்.
பெருசா இருக்கு, அதான் பாதி பேப்பரா போயிட்டு.
தாடா இதான் தாடா.
ம் அந்த இது சோன் பப்படிலாம் அந்த ரவா உருண்டாலாம் கொண்டு வருவாங்க, அதெல்லாம் இல்லை.
ம்
அந்த மன்னார் உள்ள ஒருத்தர் பாப்போம்லாம் நான் சொல்லுவான்ல, அதனால இது துணியை பேக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அவர்.
ம் இங்கே இங்கே பாப்பாட்ட கொடுங்க. ம் வாங்கடா வாங்கடா.
பேக் வாங்கணுமா இப்போ? அவரா
ஆ
Thank you. வேற என்ன வேணும்?
கொடைக்கானல் போயிருப்பாங்க.
இது வேணுமா? வேணுமா அதெல்லாம்? எது வேணும்? இது வேணுமா?
அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், இது மட்டும் ஓகே. எவ்வளோப்பா? 20 ரூபா. இந்தா போய் நம்ம போய் சாப்பிடுவோம். ஐஸுன்னு நினச்சியாடா? ஐஸு வண்டி இல்லைடா.
ஐஸ் நினச்சி தான் வருது.
இந்தா சோனு பிடிதும் போவா.
பார்க்குறேன்.
ம், வாங்க. முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கு.
ஏ வீடு எடுக்காதீங்கன்னா பிள்ளைக்கு வெக்கம் வந்துடும். ஏமாம்மா நீங்கள் வேற.
வெக்கம் வருதா? அதுவா என்னமோ இப்படி இப்படி பண்ணுது.
இல்லை அன்னைக்கு சோன்பு இப்படி என்ன பாக்ஸில் வேணும்ல, அதை சாப்பிட்டுச்சு.
அது சாப்பிட்டுச்சா?
ஆ
ஆ திறந்தபடியே வச்சிருந்துச்சு.
இல்லை இல்லை சாவை எடுத்து எடுத்து வாயில வச்சுச்சு.
நிலா இப்படி கண்ணுடி கீழே விட்டு மேலே விட்டு சைடில் போயிட்டு வருது. ஏன்?
இந்தாடா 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 எனக்கு இந்தாடா. ஏன்டா புள்ள இப்பதான் தூங்கி முழிச்சு மடி சத்தத்துலலாம் ஓடியாந்து எப்படி ஓடியாந்து என்னமோ பணாரிச்சு ஓடியாந்து அப்படி எட்டி பார்க்குது. அதே புள்ளைய காணுங்க, ஏன் அண்ணா தூக்கத்துல கூட முழிக்கிறான் பாரு.
ம்
இப்படி தானே எல்லாரும் பெற்று வளர்த்துருப்பாங்க.
ம் அது மட்டும் தெரியும்.
ஏன்னா அது இருக்கட்டும், இது இந்த ஒரு இதை வச்சு இவன் இனிமே சண்டை போடுறான் பாருங்க. ஏன்னா அவன் நீ பண்ற வேலை தான், அப்பாவை கெடுக்கிறதே நீ தான் நீ தாங்கிறான்ல.
சண்டை.
இருக்கட்டும். ம்
என்ன ஆச்சா அந்த செல்லு?
இந்த செல்லு அப்பா செல்லு ஒன்றும் இல்லை, சைலண்டில் இருக்கு போல.
அப்பா செல்லு. ம்.
அதை எடுத்து கொடுக்கணும். நான் ஆகாசுக்கிட்ட அன்னைக்கே வாட்ஸ்அப்லாம் க்ரியேட் பண்ணுடா.
பல்லே இல்லை கடிக்குது.
கழிச்சுங்கிறாங்க. ம் எங்கள் அப்பா வண்டியே மாட்டு விட்டாயில தள்ளிட்டாங்க.
எங்க?
அவ்வளோதான் போயிடும். அது ஓட்டலன்னு வச்சுக்கேன்,
ம்
ஆ
அது அடிக்கடி அடிக்கடி ஓட்ட சுட்டோம்னா அப்படியே இதாயிரும்.
ஐயய்ய, ஒரு மாதம் ஆகுமே எங்கள் அப்பா வர.
எங்கள் அம்மா அப்பா வந்து வெளியூர் வேலைக்கு போயிருக்காங்க, தங்கி வேலை செய்யறதுக்காக.
அழகு புள்ள, நிலா புள்ள, தங்க புள்ள, குட்டி புள்ள.
தங்க பிள்ளை இந்தாடா அந்தாடா. காசு கீழே வந்துட்டு வரமா எடுத்துமா. என் அக்கா காசு போல.
என் காசு தான்.
இல்லை என் அக்கா காசு.
தங்க புள்ள, குட்டி புள்ள. உங்க அக்கா எங்க காசு வச்சிருக்காங்க? கையில வச்சிருக்காங்க.
ஆமாம், புளி எடுத்தேன்ல, அப்போ கையில் வச்சிருந்து கீழே விழுந்து விட்டு.
ஆ ஏ அப்பா தங்க புள்ள.
பைசா 500 நோட்டு தானே மழை?
50 ரூபா.
ஆ இப்போ தெரிஞ்சு போச்சா?
500 நோட்டு ஒன்று வச்சுருந்தேன், 50 ரூபா நோட்டு வச்சுருந்தேன்.
சரி, எந்த 50 ரூபா சொல்லுங்க?
ம்
இப்போ புது 50 ரூபாயா பழைய 50 ரூபாயா?
ஏன் 50 ரூபா சுருட்டி இருந்துச்சுல.
எல்லார் பணமும் சுருட்டி தான் இருக்கும்.
இந்தாடா. வேண்டாமா அதுக்கு.
தங்க புள்ள, குஜிலி புள்ள, அமுலு புள்ள.
சரி உங்கள் வீட்டில் சோளம் காய்ச்சிருக்கா? இல்லைம்மா சோளம் காய்ச்சிருக்காடா? இல்லை.
ஆ போய் பறிச்சுட்டு போமா.
ம்
அந்த கருவூர் இதை எடுத்துக்கிட்டு இந்த கருவூர் அந்த
ம்
ஒரு உருளை தான் வேணுமா? சரி தாங்க.
போதும்.
இப்ப அம்பளைக்கு வா, இங்க வா,
சாப்பிடுங்க போங்க, அம்மனை போங்க.
இங்க வாங்க. அம்மா பறிக்க விட்டேன். இந்த உருண்டை.
நம்ம வந்து ஆத்தா பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். ஆத்தாவுக்கு உடம்பு முடியலை தான். ஆனால் வந்துட்டு எவ்வளோ உடம்பு முடியாமல் இருந்தாலும் எங்களையெல்லாம் பார்த்தாலும் எங்கள் ஆத்தாவுக்கு சரியாயிடும், எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் உடம்பு சரியாயிடும்.
ஏன்னா அது உங்களுக்கு பிறந்த இடம்.
ஆமாம், எங்கள் ஆத்தா பிறந்த வீடுங்கிறதுனால எங்கள் ஆத்தாவுக்கு எல்லாம் சரியாயிடும். நீ சாப்பிடுத்தா, நீ சாப்பிடு. சாப்பிட முடியலையாம்மா, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுது.
சோறு சாப்பிடல,
இன்னைக்கு சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ம்
இத்தனை டெய்லி கஞ்சி தான்.
இல்லை கஞ்சி தோசை.
கஞ்சி தான். அப்போதான் நாங்கள் மல்லு கட்டி கொஞ்சம் சாப்பிட சொன்னோம். ஆத்தா எங்களோட சேர்ந்து சாப்பிடுது.
பிரியாவும் இப்போ மதியத்துக்கு வந்துட்டு மீன் வறுவல், உருண்டை குழம்பு, அப்புறம் வெண்டைக்காய் பொரியல்லாம் பண்ணியிருக்கா.
உட்காந்துங்க. என்ன வேணும்?
நாங்கள் சாப்பிட்றோம்.
காய் வேணுமா? சரி உட்காந்து.
குழம்பு இருந்தான்.
கொட்டக்கூடாது, கொட்டக்கூடாது.
இல்லாமா டேய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அங்கே இருங்க, அங்கே இருங்க.
பா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு.
ம்
நல்லா உட்காந்து.
ஓய் ஓய், நீ எங்க போற?
அவங்க டீ வாங்க போறாங்க.
ஆ ஓ
டீ வாங்க போறியாடா? ஆ சரி, வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. பாய் சொல்லு நிலாமா, பாய்.
உட்காருக்கா.
சிரிப்பா பாத்தியாலே.
எப்பா
சரி பார்த்து போங்க.
பாய் பாய் பாய்.
பிள்ளைகளுக்கு திங்கிறது வாங்கிட்டு வந்தேன்.
பார்த்து.
நிலா பத்தியா இல்லையாம்மா? முன்னாடி சும்மா ஐக்கியமா உட்காந்துருக்காங்க மேடம்.
உங்க பைக்
என்ன வரும் வரும். ம்
நாம எங்களை வீடியோ எடுக்கிறியாடா? ஐயப்பா, எங்களை வந்து இப்போ நிலா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
ம்
எல்லாம் ஹார்லிக்ஸ் போட்டு டீ குடிக்கிறோம். நிலா ஹாய்.
ம்
நிலா என்ன பண்ணுறீங்க?
ம்
என்ன என்ன
வைக்க வந்துட்டு
ம் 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 ம்
வெக்க வந்துட்டேன் பிள்ளைக்கு. அன்னைக்கு அப்புறம் அந்த செல்லை கொடுன்னதுக்கு செல்லை விளையாட்ட மட்டும் கொடுக்காதுன்னு அது பார்த்தது எனக்கு அப்பப்போ ஞாபகம் வருது. அங்கே சொல்லிகிட்டே இருக்கேன் அந்த அக்கா கிட்ட.
இதான் அம்மன் அம்மன் கையை பாரு, பாரு போ.
ஐய் அப்பாடா.
ம் ம் ம்
ஆமாம், செல்லுல இப்படி கையை இந்த பாடுபடுது, இதில்
ம் அங்கே பாரு.
தெரியுதாங்க
இது இப்போ
படுறதுக்கு கேட்கணும்.
கையை கையை. ஆ
போனை கொடுத்து அப்பாவுக்கு போன் அடிறாங்கன்னா கரெக்டா கான்டாக்ட்ல போய் போன் அடிக்குது.
ம்
ஆனா யாருக்கோ ஒருத்தருக்கு அடிச்சிருந்தானா போன்.
ஆனால் போகிறதா வப்பனுக்கா இருக்கு.
ம் ஃபோன் எடுக்கு.
அதே வருதுல போனு, அதை அட்டன் பண்ணிடுது பச்சை கலர் டச் பண்ணி.
ம் சரி, நாங்கள் வந்துட்டு எங்கள் ஆத்தாவை பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நிலாமா எங்களுக்கு பாய் சொல்லுவோம் பாருங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய், நாங்கள் போகிறோம்ப்பா.
வெக்கம் தான் வருது. சரி, பார்த்து போயிட்டு இருக்கீங்களா?
ஏம்மா எலிமெட்டு?
ஆ ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு, ஆ
ஹெல்மெட்.
எலிமெட்டு
ஹெல்மெட் எடுங்க, ஹெல்மெட் எடுங்க. சரிதான் சரி, பத்திரமா இரு. ஆடு சாடு திங்கக்கிழமை போகிற மாதிரி பார்த்துக்கலாம்.
சரி சரி.
ம் ம் போயிட்டு அப்படியா? பாய் ராமுலு, பாய்.
பாய் சொல்லு.
உட்காரவா?
பாதியில உட்காரவே இல்லை.
பாய்.
பாய்.
சரிதா, பார்த்தாங்க வர்றேன்.